இப்போ ஸ்ருதி வந்து புருஷன் பக்கத்துல பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்பா இல்லாம அவங்க ஏன் ஆக்கணும்? பிறக்காத ஒரு குழந்தைக்கு அப்பா பேரு வேணும், அப்பா பேரு வேணும்னா அந்த குழந்தைங்களை பெற்று ஸ்கூல்ல போய் சேர்த்திருப்பாரு, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாரு, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டுக்கு போயிருப்பாரு. அப்ப அப்பா அப்பான்னு அந்த குழந்தைங்க எவ்வளோ மாதம்பட்டி மேல பிரியமா இருந்திருப்பாங்க. அந்த குழந்தைங்களை அடிக்கணுமா ஸ்ருதி? அவங்க ஈகோக்காக என்னை விட்டு நீ இன்னொரு பொண்ணு பின்னாடி போனியே, நீ வேண்டான்னு சொல்லி அடிக்கணும்னு நினைக்கிறாங்களா ஜாய் கிறிஸ்டல் தான்? அது தவறான செயல் இல்லை. ஸ்ருதிக்கும் மாதம்பட்டிக்கும் பிரச்சனைங்க, அந்த குழந்தைங்களுக்கும் மாதம்பட்டிக்கும் என்னங்க பிரச்சனை? நீ ஒரு குழந்தையோடைய அம்மா, அது ஏன் ஒரு பொண்ணா நீங்க நினைக்கல அந்த விஷயத்துல?
ட்ரூ, ட்ரூ.
நீங்களும் ஒரு குழந்தையுடைய அம்மா தானே. அப்படி இருக்கும் போது ஸ்ருதி ரெண்டு குழந்தைங்களுக்குடைய அம்மா, அந்த சிம்பத்தி கூட உங்களுக்கு வரலையா பழகும் போது? இல்ல ஓகே டைவர்ஸ் ஆயிடுச்சு, லிட்ரலா டைவர்ஸ் ஆயிடுச்சு, டைவர்ஸ் சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டீங்க, கல்யாணம் பண்ணீங்க, லீகலா மேரேஜ் பண்ணீங்க. லீகல் மேரேஜுக்கும் தாலி கட்டுறதுக்கும் வித்தியாசம் நான் தெரியாதவங்க இல்லை Joy Crizildaa. She knows the difference. She is already married. இதே கிராமத்துல இருந்து படிப்பறிவு இல்லாம வீட்டு வேலை செய்யறவங்க
ஏமாந்துட்டாங்க. ஒரு அவேர்னஸ் இல்லன்னா.
அப்ப நான் சொல்ல ஐயோ பாவம்னு சொல்லுவேன். ஏன்னா டைவர்ஸ் ப்ராசஸ் போயிட்டு வந்த ஒருத்தங்க செகண்ட் டைம் எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கும். டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க குழந்தைய பெற்றுக்கலாம். யூஸ்வலி ஒரு நல்ல அம்மாவா இருந்தா இந்த குழந்தைய அவங்க பெற்றுக்கவே மாட்டாங்க. இந்த குழந்தைய பெற்றுக்க காரணமே காசு. காசு தெரிஞ்சதை தவிர அவங்க பெரிய பையன் அவங்க கண்ணுக்கு தெரியல. ஜாய் பிரசாத் கண்ணுக்கு அவங்க பெற்ற பெரிய பையன் ஒரு மெட்டீரியலாவே தெரியல.